தமிழ்நாட்டில் காவல் நிலைய மரணங்கள் 12 நாள்ல 4 பேர் ஒரே மாசத்துல, ஏப்ரல் மாசத்துல இது நடந்திருக்கு. இது எந்த அளவுக்கு பேசப்பட வேண்டிய விவகாரம்? இதுல நீங்க கவனிக்கிற விஷயங்கள் என்ன?
இது சிஸ்டமிக் ஃபெயிலியர்னு சொல்லி அரசாங்கம் தப்பிச்சுக்க முடியாது. ஒரு அரசாங்கத்தின் செயல்பாடுகளுக்கு அளவுகோல் காவல்துறை எப்படி செயல்படுறதுன்றது. கஸ்டோடியல் டெத் அதிகமாகுது அப்படின்னா அதுக்கான பலன் யாருக்கு போய் சேரும்னா போலீஸ்காரன் தப்பிச்சிடுவான், அவங்களுக்கு ஒன்றும் கிடையாது. அதிகாரி 30 வருஷம் வேலை செய்வான், ரிட்டையர் ஆகி போயிடுவான், அவனுக்கு பென்ஷன் உண்டு, பிஎஃப் உண்டு, எல்லாம் உண்டு. ஆனால் அடுத்த முறை கவர்மெண்ட் ஆளுங்கட்சி பதவிக்கு வராது. இது என்ன ப்ராப்ளம்னா, தமிழ்நாட்டில் நல்ல எதிர்கட்சி இல்லை. நல்ல எதிர்கட்சியாக இருக்க வேண்டிய அதிமுக செய்ய வேண்டிய அளவுக்கு செய்யலை. பிஜேபி மக்கள் பிரச்சனையை பேசாமல் எதையோ பேசியிருந்தாங்க. அது எலெக்ஷன் முடிஞ்சோன்னா அண்ணாமலை ஆளே காணோம், எங்கே போனாருன்னே தெரியல. ஆகவே தமிழ்நாட்டுக்கு இன்னைக்கு நல்லதோர் எதிர்கட்சி இல்லை. நாளையோட கவர்மெண்ட் வந்து 3 வருஷம் 3 வருடங்கள் ஆகிறது. எவ்வளவோ மக்கள் பிரச்சனைகள் இருக்குது, பேச வேண்டிய அளவுக்கு எதிர்கட்சிகள் பேசவில்லை. அன்பார்ச்சுனேட்லி ரொம்ப இதை விட ரொம்ப ஆபத்தான போக்கா நான் பார்க்கறது ஊடகங்கள். மீடியா முழுக்க முழுக்க திமுக ஜால்ரா போட்டுக்கிட்டு இருக்குது தமிழ்நாட்டில். இதே எடப்பாடி கவர்மெண்ட்டாக இருந்தால் இதை ஊதி ஊதி பெருசாக்கியிருப்பாங்க. இது ஊதி ஊதி பெருசாக்க வேண்டிய விஷயம் தான்.
அதிமுக தரப்புலையும் சொல்லப்படுற விஷயம் சொல்லியிருந்தாங்க. இதுவே ஜெயராஜ் பென்னிக்ஸ் அந்த இது நடந்தப்போ பேசினவங்கெல்லாம் இப்போ எங்க போனாங்க அப்படின்னு கேட்க.
எஸ், அவங்க கேட்கறது நியாயமான கேள்வி. ரெட்டை நாக்கு தானே, அவன் கரெக்டாக தான் கேட்டான். ஏடிஎம்காரன் ஜெயராஜ் பெனிக்ஸ் விஷயத்த எவ்வளவு தூரம் ஊதி ஊதி பெருசாக்குச்சு. நீங்க அதை வந்து இன்னைக்கு ஏன் மீடியா செய்யல? அந்த மாதிரியான கஸ்டோடியல் டெத் நடந்துகிட்டு தான் இருக்குது. எடப்பாடி பீரியட்லையும் மீடியா திமுக சாதகமா இருந்தது, ஸ்டாலின் பீரியட்லையும் மீடியா வந்து திமுக சார்பா இருக்குது. ரொம்ப ஆபத்தான போக்கு. ஜால்ரா போடுறவங்களால உங்களுக்கு எந்த லாபமும் இல்லை சார். எடப்பாடி பீரியட்ல பொங்கி எழுந்த ஊடகங்கள் இன்னைக்கு பெட்டி பாம்பாக ஆளும் கட்சியின் காலடியில் அமர்ந்திருக்கின்றன. இதுதான் உண்மை. நல்ல எதிர்கட்சி கூட இல்லாமல் இருக்கலாம் கோபி, நல்ல ஊடகங்கள், சுய மரியாதை உள்ள ஆட்சியாளர்களை நோக்கி கேள்வி கேட்கக்கூடிய ஊடகங்கள் இல்லை என்றால் அது மாநிலத்துக்கு மட்டுமல்ல, ஆளும் கட்சிக்கே.
ஐ தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் மூத்த பத்திரிகையாளர் திரு மணி அவர்கள். அவரிடம் தற்போது பேசுபொருளாக உள்ள பல்வேறு விவகாரங்கள் குறித்து பேசியிருக்கிறோம். பேசலாம். வணக்கம் சார், நல்லா இருக்கீங்களா?
நன்றாக இருக்கு.
சார், முக்கியமாக தற்போது வந்து பெரிதளவில் இங்கே தமிழ்நாட்டில் பேசப்படாத ஒரு விஷயத்தை பிபிசிலேருந்து எடுத்து மேற்கோள் காட்டி பேசிகிட்டு இருக்கிறாங்க. அதாவது தமிழ்நாட்டில் காவல் நிலைய மரணங்கள் அப்படின்னு சொல்லிட்டு, காவல் மரணங்கள்னு சொல்லிட்டு 12 நாளில் 4 பேர் ஒரே மாதத்தில், ஏப்ரல் மாதத்தில் இது நடந்திருக்கு. ஏப்ரல் 5லேருந்து 16க்குள்ள. இது எந்த அளவுக்கு பேசப்பட வேண்டிய விவகாரம்? இதில் நீங்கள் கவனிக்கிற விஷயங்கள் என்ன?
ஆமாம், இது ரொம்ப முக்கியமான ஒரு சப்ஜெக்ட் தான். ஏப்ரல் 5ஆம் தேதியிலேருந்து 16ஆம் தேதி வரையில் 10 நாட்களில், 10 12 நாட்கள், 10 நாட்கள்னு வச்சுக்கலாம், 12 நாட்கள்னு வச்சுக்கலாம். நீங்கள் 4 காவல் நிலைய மரணங்கள், that is custodial deaths 4 நடந்திருக்கு.
அது election time. In fact election டைமில் எதிர்கட்சிகள் அதை பெருசாக பேசியிருக்கணும். இது டெல்லிக்கான எலெக்ஷனாக இருந்தாலும் மாநில அரசாங்கத்தோட செயல்பாடுகளும் விமர்சிக்கப்பட்டது தான் அது. ஸோ எலெக்ஷன் டைமில் அதை எதிர்கட்சிகள் அதிமுகவோ பிஜேபியோ பாமகவோ அதை பேச வேண்டிய அளவுக்கு பேசலைன்றது தான் உண்மை. அது இது இந்த சம்பவங்கள் எல்லாமே நீங்கள் பார்த்தீங்கன்னா சென்னை அடுத்த நசரத்பேட்டையில் ஒரு சம்பவம் நடந்திருக்கு. அது வந்து ஒரு பிஜேபி கவுன்சிலரை கொலை பண்ண வழக்கில் ஒருத்தரை கைது பண்ணுறாங்க. அந்த கைது பண்ண நபர் வந்து அவர் ஒரு கவுன்சிலர்னு நினைக்கிறேன் நான். அவர் வந்து காவல் நிலைய இதில் இருக்கும்போது, கஸ்டடியில் இருக்கும்போது, போலீஸ் கஸ்டடியில் இருக்கும்போது இறந்து போகிறார். போலீஸ் என்ன சொல்லுது, அது மாரடைப்புன்னு. 30 வயசு ஆளுக்கு எப்படி மாரடைப்பு வரும்னு அந்த செய்தியாளர், அந்த ஆவடி கமிஷனர் சங்கர் அவரை கேட்குறார். அவர் சொல்றார், இளம் வயதினருக்கு கூட அது வருது, நாங்கள் போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் அனுப்பியிருக்கோம், அது வந்த பிறகு தான் முழுசும் சொல்ல முடியும், இருந்தாலும் நாங்கள் இன்ஸ்பெக்டர் சஸ்பெண்ட் பண்ணியிருக்கோன்றார். உயர் காவல்துறை அதிகாரி ஒருவர், பிபிசி நிருபர் வந்து இது சம்மந்தமாக எல்லா காவல்துறை சம்மந்தப்பட்ட காவல்துறை அதிகாரிகள் நாலு விஷயத்துலையும் கேட்கும்போது அவர்கள் வந்து ஒருத்தர் மட்டும்தான் ரியாக்ட் பண்ணுறார், இந்த சங்கர்ன்றவர் மட்டும்தான் ரியாக்ட் பண்ணுறார், மற்ற 3 அதிகாரிகளும் ரியாக்ட் பண்ணல. இது ஒரு கேஸு. இன்னொரு கேஸ் மதுரையில் பார்த்தீங்கன்னா ஒரு கூலி தொழிலாளி, அந்த கூலி தொழிலாளி அவர் மேலே ஏற்கனவே சில வழக்குகள் இருக்குது. அவர் கைது செய்யப்பட்டு குடும்பத்துக்கு 2 நாள் பொறுத்து தான் தகவல் வருது. அவங்க போய் பார்க்குறாங்க. அதுக்கப்புறம் ஒரு நாள் பொறுத்து சொல்கிறாங்க அவர் உடம்பு சரியில்லைன்னு மருத்துவமனையில் அனுமதிச்சிருக்கோம், காய்ச்சல் காரணமாக அனுமதிச்சிருக்கோம், மருத்துவமனைக்கு போனால் செத்துட்டாருன்றாங்க.
காய்ச்சல் காரணமாக சொன்னாங்க.
இது ஒரு கேஸு. இன்னொரு கேஸ் வந்து சிறைச்சாலையில் இருக்கும்போது ஒருத்தர் இறந்திருக்கார் பாளையங்கோட்டையில், அந்த கேஸ் ஒன்று. இதை தவிர நாலாவதா இன்னொரு கேஸ் விழுப்புரத்தில் ஒரு கேஸ் நடந்தது.
விழுப்புரத்தில் ஒரு கேஸ்,
கரெக்ட், விழுப்புரத்தில் ஒரு கேஸ், ராஜான்ற ஒரு
ராஜான்ற ஒருத்தர் வீடு திரும்பிட்டாரு, திரும்பினதுக்கப்புறம் இறந்து போயிருக்காரு.
இறந்திருக்கார், போலீஸ் விசாரணைக்கு போயிட்டு வந்து இறந்திருக்கார். ஸோ இது நாலுமே வந்து இதில் ஒன்று வந்து பிரிசன் டெத்து, மற்ற 3 வந்து இந்த டெத்து, காவல் நிலைய கஸ்டோடியல் டெத். ஸோ இந்த 4 மரணங்களில் வந்து போலீஸ் வெர்ஷன், காவல்துறை தரப்போட வாதம் என்பது நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு விஷயத்தில் மட்டும்தான் அவங்க வந்து அதுக்கு பதில் சொல்கிறாங்க. இந்த இஷ்யூ நசரத்பேட்டை இஷ்யூவில் ஆவடி கமிஷனர் மட்டும்தான் அதுக்கு, சங்கர் மட்டும்தான் அதுக்கு பதில் சொல்லியிருக்காரு. அவர் தான் ஏடிஜிபி எல்என்டோவாக இருந்தார். இப்போ அப்புறம் அதை மாற்றிட்டு தான் அருணை கொண்டு வந்து போட்டாங்க அங்கே. அவர் சங்கர் வந்து போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டுக்கு தான் நாங்கள் வந்த பிறகு தான் முழுசாக சொல்ல முடியும் அப்படின்றாரு. பட் எனிவே அந்த இன்ஸ்பெக்டர் சஸ்பெண்டட் அப்படின்றாங்க. நான் ஏன் இதை திரும்பவும் சொல்கிறேன்னா, போலீஸ் சைட்லேருந்து பிபிசி ரிப்போர்ட்டர் முரளிதரன் அவர் கேட்கும்பொழுது போலீஸ் சைட்லேருந்து ரியாக்ஷனே கொடுக்கல. ஒரு கேஸில் மட்டும்தான் ரியாக்ஷன் கொடுக்குறாங்க, மற்ற ஆஃபீஸர்ஸ் யாருமே பேசலை. பட் நாலுமே வந்து உங்களுக்கு வந்து கஸ்டோடியல் டெத்துன்றது கிளியராக வந்து நியூஸ் பேப்பர் ரிப்போர்ட்ஸ்ல வந்து வருது. அவங்களே யாருமே மறுக்கல, அது கஸ்டோடியல் டெத் இல்லைன்னு யாருமே மறுக்கல, காவல் நிலைய மரணங்கள். அப்போ இது ஏன் நடக்குது? ஏற்கனவே முதலமைச்சர் ஸ்டாலின் 2022 ஜூலை மாதம் அவர் முதலமைச்சராக பொறுப்பேற்று ஒரு மாதம் ஒரு ஆண்டு கழித்து காவல்துறையினருக்கு வந்து குடியரசுத் தலைவர் பதக்கங்களை வழங்குறார். அந்த மாதிரி வழங்கும்போது அவர் பேசின வார்த்தை என்னன்னா, காவல் நிலைய மரணங்களே இல்லாத மாநிலமாக நாம் தமிழ்நாட்டை உருவாக்குவோம்ன்றார். நல்ல உயர்ந்த நோக்கம் தான் அது. பட் அந்த ஆண்டே ஜனவரிலேருந்து ஏப்ரல் வரைக்கும் 3 காவல் நிலைய மரணங்கள் நடந்திருந்தது. இப்போ இவ்வளோ நடந்திருக்குது. இது வந்து நீங்கள் நல்லா கவனிக்கலாம், இதெல்லாம் ரிப்போர்ட்டடு கேசஸ்.
ரிப்போர்ட் ஆகாத கேசஸ் கூடவே இருக்கும். மற்ற மாநிலங்களோட ஒப்பிடும்போது தமிழ்நாட்டில் வந்து காவல் நிலைய மரணங்கள் குறைவுன்றதெல்லாம் உண்மைதான், அதில் மாற்று கருத்து இல்லை. பட் அது கிடையாது உங்கள் அளவுகோல். மொத்தமாகவே நீ காவல் நிலைய மரணங்கள் இல்லாமல் உருவாக்க வேண்டும் என்பது தான் ஒரு அரசாங்கத்தோட நோக்கமாக இருக்க முடியும். இந்த விக்னேஷ்னு ஒரு பீச்சில் குதிரை ஓட்டுறவன் கேஸில் வந்து முதலமைச்சரே தவறான தகவலை சட்டமன்றத்தில் கொடுத்தார், உங்களுக்கு தெரியும். முதல்ல அவர் வந்து இயற்கை மரணம்ன்ட்டு, அப்புறம் வந்து அது கஸ்டோடியல் டெத்துன்னு அரசே ஒப்புக்கொண்டது. அதன் பிறகு அங்கே அவங்க நிவாரணம் எல்லாமே கொடுத்தாங்க, உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் அந்த கேஸ். ஆகவே இந்த விவகாரத்தில் இது ரொம்ப மோசமான ஒரு போக்கு தமிழகத்தில் ஏற்பட்டிருக்கு. ஒரு 12 நாளில் 4 கஸ்டோடியல் டெத்துனா இது ரொம்ப தீவிரமான ஒரு இஷ்யூ.
ஓகே. இந்த காவல் மரணங்கள் குறித்து கேட்கும்போது போலீசார் தரப்பு கருத்து என்னவா இருக்குன்னா, இப்போது இதில் மேக்சிமம் பார்த்தீங்கன்னா எல்லாமே இந்த உடல்நல குறைவு பிரச்சனைகளால் தான் ஏற்படுது, திடீர்னு மாரடைப்பு ஏற்படுறது, இந்த மாதிரியான விஷயங்கள் தான். ஆனால் இது வந்து காவலர்கள் மீது, காவல்துறை மீது ஒரு நெகட்டிவ் இமேஜாக வந்து கட்டமைச்சிடுறாங்க அப்படின்ற ஒரு கருத்து காவல்துறை தரப்பில் இருக்குது.
இல்லை
அதுக்கு என்ன காரணம்? அவங்க போதிய விளக்கங்கள் கொடுக்கறது இல்லைன்றது தான் அது காரணம்.
இல்லை இல்லை அது வரும், அந்த சப்ஜெக்ட்டுக்கு வரும். அதாவது வந்து எல்லா கஸ்டோடியல் டெத்துமே போலீஸ் அடித்து கொன்னுடுச்சுன்னு சொல்லலை, அப்படி சொல்ல முடியாது. பட் கண்டிப்பாக வந்து பெரும்பாலான மரணங்கள் வந்து கண்டிப்பாக போலீஸ் அத்துமீறலால் தான் நடக்குது, அதில் மாற்று கருத்துக்கு இடம் இல்லை. அதனால தான் நீங்கள் இந்த விஷயத்தை எப்படி பார்க்கணும்னு கேட்டிங்கன்னா, ஏற்கனவே கஸ்டோடியல் இன்ட்ராகேஷன், கஸ்டோடியல் டெத் சம்மந்தமாக அதை எப்படி ஹேண்டில் பண்ணணும்னு ஏற்கனவே ஹைகோர்ட் ஜட்ஜ்மெண்ட்ஸ் இருக்குது. நம்ம ஹென்ரி திப்பேங் மனித உரிமை ஆர்வலர் இந்த அதே பிபிசி பேட்டியில் அவர் தெளிவாக சொல்லியிருக்கார். அந்த கட்டுரை இருக்கு இல்லையா, பிபிசி கட்டுரையில் முரளிதரன் எழுதின, அவங்களுடைய தமிழக செய்தியாளர், அவர் எழுதின மூத்த பத்திரிகையாளர் அவர் எழுதின கட்டுரையில் பார்த்தீங்கன்னா வந்து ஹென்ரி திப்பேங் ஹியூமன் ரைட்ஸ் ஆக்டிவிஸ்ட்டுக்கிட்ட ஒப்பீனியன் வாங்கியிருக்கார். அவர் என்ன சொல்கிறாருன்னா, கஸ்டோடியல் டெத் நடந்ததுன்னா என்ன பண்ணணும்னு மெட்ராஸ் ஹைகோர்ட் வந்து ஒரு முக்கியமான வழக்கில் வந்து தீர்ப்பு கொடுத்துருக்கு. அந்த கைட்லைன்ஸை இவங்க ஃபாலோ பண்ணாலே போதும். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து இப்போ கஸ்டோடியல் டெத் நடந்துடுதுன்னா உறவினர்கள்கிட்ட பாடியை காமிக்காமல் போஸ்ட்மார்ட்டத்துக்கு அனுப்பவே கூடாது. அப்புறம் போஸ்ட்மார்ட்டம் வந்த பிறகு அவங்களுடைய சம்மதத்தோடு தான் நீங்கள் வந்து புதைக்கிறதோ எரிக்கிறதோ பண்ணணும். அப்புறம் நஷ்ட ஈடை வந்து அரசாங்கம் வழங்கணும். இந்த மாதிரியான அப்புறம் வந்து இது கஸ்டோடியல் டெத்துன்னு தெரிஞ்சதுன்னா சம்மந்தப்பட்ட அதிகாரிகள் உடனடியாக சஸ்பெண்ட் பண்ணப்படணும். இப்போ இந்த 4 கேஸில் ஒரு கேஸில் சஸ்பென்ஷன் நடந்திருக்கு. அந்த ஒரு கேஸ் கூட சஸ்பென்ஷன் எப்படி நடந்திருக்குன்னா, அது வந்து இப்போ அந்த அதிகாரி இருக்கார் இல்லையா, அந்த ஆவடி கமிஷனர் சங்கர் இருக்கார் இல்லையா, அவர் ஒரு நல்ல அதிகாரி, is a very good officer. அதனால் அந்த சஸ்பென்ஷன் நடக்குது. புரியுதுங்களா உனக்கு? மற்ற 3 இடங்கள்ல ஏன் நடக்கலைன்னு கேட்டிங்கன்னா, அங்கே இருக்கக்கூடிய அதிகாரிகள், சம்மந்தப்பட்ட அதிகாரிகள் அந்த அளவுக்கு ஒரு எப்படி சொல்கிறதுனா ஒரு ப்ரொஃபஷனல் ஆஃபீஸர்ஸ் இல்லை. சரி, நல்ல அதிகாரிகளும் இருக்காங்க, கெட்ட அதிகாரிகளும் இருக்காங்க, எல்லா துறையிலையும் இருக்க மாதிரி போலீஸ்லேயும் அதே பிரச்சனை தான் உங்களுக்கு. இப்போ இந்த 4 கஸ்டோடியல் டெத்தில் நம்ம முக்கியமாக கவனிக்க வேண்டிய விஷயம், சம்மந்தப்பட்ட இப்போ அந்த ஹைகோர்ட் ஜட்ஜ்மெண்ட் இருக்கு இல்லையா, நான் சொல்லக்கூடிய அந்த ஜட்ஜ்மெண்ட் படி நீங்கள் பார்த்தீங்கன்னா இது வந்து அந்த அந்த கைட்லைன்ஸை ஃபாலோ பண்ணாலே போலீஸுக்கு பிரச்சனை வராது. அது ஒன்றும் பெரிய சங்கடத்தை ஏற்படுத்தக்கூடிய கைட்லைன்ஸும் கிடையாது. ஒரு கேஸில் மட்டும்தான் அந்த பர்டிகுலர் ஆஃபீஸர் சங்கர் வந்து அவர் நேர்மையான அதிகாரியாக, ஒரு நல்ல அதிகாரியாக, ப்ரொஃபஷனல் ஆஃபீஸராக அவர் இருக்கிறதுனால அவர் வந்து அதை சஸ்பென்ஷனில் அந்த இன்ஸ்பெக்டர் வைக்கிறார். ஒரு குறைஞ்சபட்ச நேர்மை அது. அவருக்கு வந்து ஒரு இப்போ ப்ரொஃபஷனல் எத்திக்ஸ் கமிஷனருக்கு இருக்கிறதுனால, சங்கருக்கு இருக்கிறதுனால அவர் அந்த நடவடிக்கை எடுக்கிறார். மற்ற அதிகாரிகள் அதை கூட செய்யலை. ஸோ ஹென்ரி திப்பேங்க சொல்கிற மாதிரி நீங்கள் கஸ்டோடியல் டெத்ஸை வந்து கண்ட்ரோல் பண்ணுறதுக்கான முக்கியமான ஒரு விஷயம் வந்து ஏற்கனவே இருக்க கைட்லைன்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணாலே, கோர்ட்டுக்கு டைரக்ஷன்ஸை ஃபாலோ பண்ணாலே தடுத்துடலாம். இது அவங்க சைட்லேருந்து. ஓய்வு பெற்ற டிஜிபி திலகவதி இருக்காங்கல்ல, அவங்களும் அதில் கருத்து சொல்லியிருக்காங்க பிபிசி அந்த ரிப்போர்ட்டில்.
இந்த விஷயங்கள்லாம் ஃபாலோ பண்ணாலே இந்த தேவையில்லாத சர்ச்சைக்குரிய விஷயங்கள்லாம் வராது.
அதை அவங்க திலகவதி ரொம்ப அழகாக சொல்லியிருக்காங்க ஒரு விஷயம் என்னென்னா, இப்போ பிடிச்சிட்டு வரும்பொழுது ஏற்கனவே அவன் உடல் நலம் இல்லாமல் இருப்பான். இப்போ ஒரு கைதியை ஒருத்தனை ஒரு குற்றம் சாட்டப்பட்ட ஒரு நபரை பிடிச்சிட்டு வராங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஹார்ட்கோர் கிரிமினலாக கூட இருப்பான் அவன். பல வழக்குகளை ஏற்கனவே ஜெயிலுக்கு போயிருப்பான், அவன் மேலே பல வழக்குகள் இருக்கும். அவன் வந்து உடம்பு அளவில் இந்த குற்றவாளிகள் எல்லாமே வந்து ஃபிசிக்கலி ரொம்ப ஒஸ்ட் கண்டிஷனில் இருப்பான். ஏன்னா அவங்களோட லைஃப் ஸ்டைல் அந்த மாதிரி. அவனை தூக்கிட்டு வரும்பொழுதே, அவனை கூப்பிட்டு வரும்போதே அவன் உள்ளுக்குள்ளே செத்துக்கிட்டு இருப்பான். இவங்களுக்கு அது தெரியாது. இவங்க கூட்டின்னு வந்து ஸ்டேஷனில் உட்கார வைப்பான். சம்டைம்ஸ் இவங்க அடிப்பாங்க, சம்டைம்ஸ் அடிக்காமலே கூட வச்சுருப்பாங்க. ஆனால் அவன் உள்ளுக்குள்ளே you will be dying. அவன் செத்துட்டான்னு வச்சுக்கோங்க, பழி வந்து போலீஸ் மேலே தான் விழும். இவங்க அடிச்சும் டெத்து நடக்கிறது உண்டு, அதுவும் நடக்குது. அதனால தான் அவங்க என்ன சொன்னாங்க, திலகவதியோட அந்த பாயிண்ட்டு, நீ எப்போ எவனை பிடிச்சினாலும் முதல்ல மெடிக்கல் செக்கப் கொண்டு போயிடணும். மெடிக்கல் செக்கப்பில் ஓரளவு தெரிஞ்சிடும். எல்லாரும் மோசமாகவும் இருக்க மாட்டான், எல்லாரும் நல்லாவும் இருக்க மாட்டான். இப்போ நல்ல ஹேல் அண்ட் ஹெல்த்தியாக இருக்கும்னு இருப்பான், கிழங்கு மாதிரி இருக்கான்னு இல்லையா, என்ன அடித்தாலும் பதில் வாங்க முடியாது. ஹார்ட் கோர் கிரிமினல்ஸ் இருப்பாங்க. பட் நீ அவனை கூட எப்படி டீல் பண்ணணும்னா மெடிக்கல் செக்கப்பு கூட்டு போயிட்டு தான் கொண்டு வரணும். நீ மெடிக்கல் செக்கப்பு கூட்டு போயிட்டு கொண்டு வரது. ரெண்டாவது, நைட்டில் வந்து தங்க வைக்கக்கூடாது. ஏன்னா அவங்க திலகவதி ரொம்ப அழகாக ஒரு விஷயம் சொல்கிறாங்க, கரெக்டாக சொல்கிறாங்க. நைட்டில் வந்து போலீஸில் வந்து ஸ்ட்ரென்த்து கம்மியாக தான் இருக்கும். போலீஸோட ஸ்ட்ரென்த்து வந்து கான்ஸ்டபிள்ஸோ ஆஃபீஸர்ஸோ கம்மியாக தான் இருப்பாங்க. இவனுக்கு உடம்பு சரியில்லைன்னு வச்சுக்கோங்க, பிடிச்சிட்டு வரவனுக்கு உடம்பு சரியில்லைன்னா அவனை யார் டாக்டர்கிட்ட கூட்டு போகிறது, மெடிக்கல் ஹெல்ப் அவனுக்கு எப்படி கொடுப்பீங்க, ஹாஸ்பிட்டலுக்கு நீங்கள் மூவ் பண்ண முடியாது. அதனால் நைட்டில் வந்து கூடிய வரைக்கும் நீங்கள் வந்து வைக்கக்கூடாது. ஒன்று ரிமாண்ட் பண்ணி ஜுடிஷியல் கஸ்டடி அனுப்பிடணும், இல்லை அவனை விட்டுறணும். அவனை பிடிச்சி உள்ளே வச்சேன்னு வச்சுக்கோங்க, இந்த சம்பவம்லாம் நடக்கும். ஸோ நீங்கள் எவனை பிடிச்சாலும் முதல்ல மெடிக்கல் செக்கப்பு கொண்டு போகணும் அப்படின்றது ஒரு பேசிக்கான ஒரு நாம் அது. ஸோ இந்த இதை ஃபாலோ பண்ணியிருந்தாலே இங்கே இவ்வளோ நடந்திருக்காது. இந்த எக்ஸஸ் அப்படின்றது அப்புறம் வந்து சிவில் டிஸ்பியூட்ஸ் எல்லாம் போலீஸ் டீல் பண்ணுறதால தான் இந்த பிரச்சனை வருது. லேண்ட் கிராப் நடக்குது, அது கோர்ட்டுக்கு போக வேண்டிய மேட்ரு. அதில் நீங்கள் தலையிட்டு ஒரு தரப்புக்கிட்ட காசை வாங்கிட்டு ஒரு தரப்புக்கிட்ட எதிராக போகிறதோ ஆதரவாக போகிறதோ இந்த போக்குகளால் தான் வந்து இது நடக்குது. இன்னொரு விஷயம், நீங்கள் இந்த காவல் நிலைய மரணங்கள் குறித்து இந்த ஒரு வருஷமாக நடந்த அந்த இஷ்யூஸ் கொடுத்து என்னென்ன கேஸில் அவனை உள்ளே கூட்டணும் தான் பார்த்தீங்கன்னா அதில் ஒரு பேட்டர்ன் எமர்ஜ் ஆகும். கூடிய வரைக்கும் வந்து சிவில் டிஸ்பியூட்ஸு, சொத்து தகராறு, லேண்ட் கிராபு, இந்த மாதிரியான இஷ்யூஸ். இந்த 4 கேஸில் ஒரு கேஸ் வந்து லேண்டுக்கு கிராப் சம்மந்தமான கேஸுன்றாங்க. லேண்டு விற்கிறதுலே வாங்குறது there is some problem. அது போலீஸ் ஹேண்டில் பண்ணுற விஷயம் கிடையாது, அது கோர்ட்டுக்கு போகணும். அப்போ இந்த மாதிரியான கஸ்டோடியல் டெத்ஸில் வந்து இறந்து போகிறவங்களுடைய வழக்கு விவரங்கள், எதற்காக அவர்கள் காவல் நிலையங்களுக்கு அழைத்து வரப்பட்டார்கள், குடும்ப தகராறா, இல்லை திருட்டு கேஸில் சம்மந்தப்பட்டோன்னா, இல்லை வந்து அட்டம்ப்ட் மர்டரா, இல்லை சிவில் டிஸ்பியூட்ஸா? நீங்கள் இது பார்த்தீங்கன்னா கூடிய வரைக்கும் சிவில் டிஸ்பியூட்ஸில் இறந்து போகிறவங்க எண்ணிக்கை தான் அதிகமாக இருக்குது. அப்போ அந்த பேட்டர்ன் எமர்ஜ் ஆகுது, புரியுதுங்களா? வேலையே இல்லை அது. எத்தனையோ வழக்குகளை உச்சநீதிமன்றமும் உயர்நீதிமன்றங்களும் தெளிவாக சொல்லியிருக்கு, சிவில் டிஸ்பியூட்டை போலீஸ் ஹேண்டில் பண்ண முடியும். இன்ஃபேக்ட் டிஜிபிகளாக இருந்தவங்களே எல்லாருமே சர்க்குலர் அனுப்புவாங்க பதவி ஏற்ற உடனே, சிவில் வழக்குகளை நீங்கள் கையாளக்கூடாதுன்னு. இது நீதிமன்றங்கள் தான் அனுப்பணும். ஆனால் செய்யறது இல்லை. ஏன்னு கேட்டிங்கன்னா லோக்கல் பாலிட்டிஷியன்ஸ் ப்ரெஷரும் அங்கே இருக்கும், local police, local anti social elements. இப்போ இவங்க 3 பேரும் சேர்ந்து தான் முக்கூட்டு அச்சு நாடுகள் மாதிரி, உலக போரில் அச்சு நாடுகள், நேச நாடுகள், இந்த மாதிரி அச்சு நாடுகள்லாம் யார்? ஜெர்மனி, ஜப்பான், இத்தாலி. அந்த அச்சு நாடுகள் மாதிரி நீங்கள் பார்த்தீங்கன்னா இங்கே நடக்கக்கூடிய விஷயங்கள் பூரா நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த 3 பேரோட அந்த ஒரு கூட்டு இல்லாமல் எதுவுமே நடக்காது. அப்போ இதோட பரிமாணம் வேற. ஸோ இந்த கேட்டகரியில் வந்து இறந்து போகிறவங்களோட கேட்டகரியில் நீ பார்த்தீங்கன்னா எந்த வழக்குகளுக்காக அவங்க கொண்டு வரப்படுறாங்க, கஸ்டோடியல் டெத்தில் இறந்து போகிறவன் எந்த வழக்குகளுக்காக விசாரணைக்கு அழைத்து வரப்பட்டாருன்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா அதில் ஒரு பேட்டர்ன் எமர்ஜ் ஆகும். அப்போ அதை எப்படி தடுக்கலாம் போலீஸ்ன்னு கேட்டிங்கன்னா இன்னும் ஸ்ட்ரிக்டாக இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் டிஜிபி கிட்டேருந்து எல்லா ஸ்டேஷனுக்கும் போகணும். இந்த சிவில் வழக்குகளை நீ தொடக்கூடாது.
ஏன்னா தேவையில்லாத பழிப்பெயர்கள், ஏன்னா இவங்க ஹேண்டில் பண்ணவே தேவையில்லை.
ஏன்னா உனக்கு டிபார்ட்மெண்ட் மேலே தானே வருது. இப்போ நீங்கள் வந்து இப்போ ஃபேமிலி டிஸ்பியூட் போகுதுன்னு வச்சுக்கோங்களேன், புருஷன் பொண்டாட்டி தகராறு, அல்லது வந்து கை விட்டுட்டான், மாமனார் மாமியார் கொடுமை அப்படின்னா ஒரு அளவுக்கு மேலே வந்து போலீஸ் அதில் தலையிட முடியாது. நீ கோர்ட்டுக்கு தான் அனுப்பி ஆகணும். விவாகரத்து வழக்குகளை வந்து போலீஸ் வந்து கட்ட பஞ்சாயத்து பண்ணி பண்ணுறதுன்றதெல்லாம் ரொம்ப ஆபத்தான ஒரு விஷயம் தான் அது. அஃப்கோர்ஸ் நடக்குது அது இன்னைக்கு வந்து. ஸோ உங்களோட மேண்டேட்டுன்னு வாங்க, உங்க சட்டம் உங்களுக்கு கொடுத்துருக்கக்கூடிய விஷயங்களை தாண்டி நீங்கள் போகிறீங்க, போகும்போது தான் இந்த பிரச்சனை. அதனால தான் நான் உங்களுக்கு என்ன சொன்னேன், இந்த கஸ்டோடியல் டெத்தில் இறந்து போகிறவங்களோட அந்த வழக்கு பின்புலம், எந்த வழக்குக்காக அவர்கள் அழைத்து வரப்பட்டார்கள். இதில் பெட்டி கேஸில் அரெஸ்ட் பண்ணி திருட்டு கேஸு, நகை திருட்டான், பணம் திருட்டான், அதில் அழைச்சிட்டு வரவன் செத்து போகிறது அதிகமாக, இல்லை இது லேண்ட் கிராப் மாதிரியான வழக்குகளை அழைச்சிட்டு வரவன் அதிகமாக, இதெல்லாம் நீங்கள் வந்து அந்த ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பேட்டர்ன் எமர்ஜ் ஆகும். ஸோ இது ஒரு லாங் டேர்ம் இஷ்யூ தான் இது. ஆனால் தமிழ்நாடு மாதிரி ஒரு ஸ்டேட், ஏன்னா இப்போ ஒன்று தெரிஞ்சுக்கோங்க கோபி, நீங்கள் வந்து காவல்துறையின் செயல்பாடுகள் தான் ஒரு மாநில அரசாங்கத்தோட முகம், பிந்தின்வாங்க. ஒரு பெண்ணுக்கு வந்து இந்த பொட்டு வந்து ஒரு அழகுன்னுவாங்க இல்லையா? ஐ மீன் இது பெண்ணியல்வாதிகள் இதை ஒப்புக்கொள்ள மாட்டார்கள் நம்ம சொன்னால் ஃபெமினிஸ்ட் ஆங்கிளில். பட் ஸோ ஒரு உதாரணத்துக்காக நான் சொல்கிறேன், it's like a bindi in a women's face. அதாவது வந்து ஒரு அரசுக்கான அழகு என்பதே வந்து அளவுகோல், சாரி அளவுகோல் என்பது சட்டம் ஒழுங்கு எப்படி பராமரிக்கப்படுதுன்றதுதான். அதில் தமிழ்நாட்டில் ஒரு கூடுதல் பொறுப்பு முதலமைச்சருக்கு ஏன் இருக்குன்னு கேட்டிங்கன்னா, இந்தியாவிலே வந்து உள்துறையை கையில் வைத்திருக்க, முதலமைச்சரே கையில் வைத்திருக்கக்கூடிய மிக சொற்பமான மாநிலங்களில் தமிழ்நாடு ஒன்று. மற்ற மாநிலங்கள்லாம் வந்து உங்களுக்கு உள்துறைக்குன்னு தனி அமைச்சர் இருப்பாங்க. தமிழ்நாட்டில் வந்து காங்கிரஸ் கவர்மெண்ட்டோட அது போயிடுச்சு. கக்கன் வந்து Bhaktavatsalam Congress last chief minister இருக்கும்போது பக்தவச்சலம் பீரியடில் கக்கன் ஒரு உள்துறை அமைச்சர் இருந்தார். அதுக்கு பிறகு திராவிட இயக்கங்கள் வந்த பிறகு அண்ணா காலத்துலேருந்து இன்னைக்கு வரைக்கும் முதலமைச்சர்கள் தான் போலீஸ் இலாக்காவை கையில் வச்சுருக்காங்க, உள்துறையை கையில் வச்சுருக்காங்க. அண்ணா, கலைஞர், எம்ஜிஆர், ஜெயலலிதா, ஓபிஎஸ், எடப்பாடி, ஸ்டாலின் எல்லாருமே கடந்த கிட்டத்தட்ட 57 ஆண்டுகளாக உள்துறையையும் போலீஸ் இலாக்காவையும் முதலமைச்சர் தான் கையில் வைத்திருக்கிறார். அதனால் இது முதலமைச்சருக்கு இதில் கூடுதல் பொறுப்பு இருக்கிறது. தமிழ்நாடு வந்து முன்னேறிய மாநிலம், மாற்று கருத்துக்கு இடமே இல்லை. பல விதங்கள்லையும் தமிழ்நாடு வட இந்தியாவோட ஒப்பிடும்போது நம்ம எங்கேயோ தான் இருக்கோம். பட் இந்த விஷயங்கள் வந்து அரசுக்கு வந்து கண்டிப்பாக தலை குனிவைத்தான் ஏற்படுத்தும். கண்டிப்பாக இதெல்லாம் எலெக்ஷன் நேரத்தில் காட்டும். போலீஸ் ரிஃபார்ம்ஸை பற்றி நம்ம பேசுகிறோம். அடிப்படையில் ஒவ்வொரு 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 காவல் நிலைய மரணங்களை பற்றிய விவாதமும், இது 4 காவல் நிலைய மரணங்கள், 12 நாளில் 4 கஸ்டோடியல் டெத்துன்றது ரொம்ப சீரியஸான இஷ்யூ. எந்த அரசுக்குமே இது ஒரு சேலஞ்ச் தான். இதை கடந்து போகிறாங்க. ஏன்னா எதிர்கட்சிகள் இதை பேசலை. மீடியா முழுக்க முழுக்க திமுக ஜால்ரா போட்டுக்கிட்டு இருக்குது தமிழ்நாட்டில். இதே எடப்பாடி கவர்மெண்ட்டாக இருந்தால் இதை ஊதி ஊதி பெருசாக்கியிருப்பாங்க. இது ஊதி ஊதி பெருசாக்க வேண்டிய விஷயம்தான்.
அதிமுக தரப்புலையும் சொல்லப்படுற விஷயம் சொல்லியிருந்தாங்க. இதுவே ஜெயராஜ் பென்னிக்ஸ் அந்த இது கேஸ் நடந்தப்போ பேசினவங்கெல்லாம் இப்போ எங்கே போனாங்க அப்படின்னு கேட்குறாங்க.
அவங்க கேட்கறது நியாயமான கேள்வி, ரெட்டை நாக்கு தானே. ஜெயராஜ் பெனிக்ஸ் விஷயத்தில் பேசினவங்க இன்னைக்கு எங்கே போனாங்க? டாஸ்மாக் எடுத்துக்குவாங்களே, இளம் விதவைகள் அதிகமாயிட்டாங்கன்னு நம்முடைய கனிமொழி அவர்கள் 2016 பேசினாங்க. இன்னைக்கு என்ன கவர்மெண்ட் வந்து இந்த வெயிலில் வந்து புது பீரை அறிமுகப்படுத்துது. மக்களோட குடிநீர் தேவையை இந்த அரசாங்கத்தால் போக்க முடியல. பல இடங்களில் குடிநீர் தட்டுப்பாடு, மின் தட்டுப்பாடு பயங்கரமாக வந்துகிட்டு இருக்கு. கோபி, பேச மாட்டேன்றாங்க, மீடியா பேச மாட்டேன்றாங்க. காவல் நிலைய மரணங்களை பற்றி எடப்பாடி பீரியடில் பேசின மாதிரி தமிழ்நாட்டு மீடியா, மெயின் ஸ்ட்ரீம் மீடியா, அச்சு மற்றும் காட்சி ஊடகங்கள் பேசவில்லை. இதில் ஏடிஎம்கே சொல்கிறது கரெக்டு தான். இன்ஃபேக்ட் திமுகவுக்கு ஜால்ரா போடக்கூடிய ஊடகங்கள் திமுகவுக்கு பெரிய அநீதியை இழைக்கின்றன. ஏன்னா இடிப்பாறை இல்லை ஏமராமணன், கெடுப்பாறை இல்லானும் கெடும். நம்ம தனி மனிதர்களை பற்றியும் பேசல, எந்த இண்டிவிஜுவலை பற்றியும் பேசல. தனிப்பட்ட ஒரு தலைவருடைய தனிப்பட்ட வாழ்க்கையை பற்றியோ அல்லது அவர் லஞ்சம் வாங்கிட்டார், ஊழல் பண்ணிட்டாரு, நிர்வாக சீர்கேடு அதெல்லாம் கூட பேசல. நம்ம பேசுறது எல்லாமே பொதுவெளியில் இருக்க விஷயம், மக்கள் நலன் சார்ந்த விஷயத்தை தான் நம்ம பேசுகிறோம். இண்டிவிஜுவல்ஸை பற்றியோ அல்லது அவங்களுடைய எக்ஸஸை பற்றியோ நம்ம எதுவுமே பேசலை. இதை வந்து மீடியா பேசாமல் கவர்மெண்ட்டை காப்பாற்றுற வேலையில் இருக்குது தமிழ்நாட்டு மீடியா. ஏன் இதுக்கு என்ன காரணம்? ஏன் இவங்க இப்படி ஆனாங்க? அவன் கரெக்டாக தான் கேட்டான். ஏடிஎம் காரன் பெனிக்ஸ் ஜெயராஜ் விஷயம் தானே அது. என்ன அவர் பேர் என்ன, ஜெயராஜ் பெனிக்ஸ் விஷயத்த எவ்வளோ தூரம் ஊதி ஊதி பெருசாகுச்சு இன்னைக்கு. அதனால தான் மீடியா அதை பேச வேண்டிய அளவுக்கு பேசினதாலையும், அன்றைய எதிர்கட்சியான திமுக அதை பெரிய அளவில் முன்னெடுத்ததாலையும், குறிப்பாக மீடியா அதை ரொம்ப பெரிய அளவில் பேசினதாலையும் இன்னைக்கு 3 வருஷமா கிட்டத்தட்ட அவங்க எல்லாம் ஜெயிலில் இருக்காங்க. எத்தனையும் போலீஸ் அதிகாரிகள் அவர்கள்.
ஒரு 8 பேருக்கு மேலே இன்னமும் பெயில் கிடைக்காம உள்ளே இருக்காங்க. ஏன் மீடியா அந்த ப்ரெஷரை கொடுத்தது? நீங்கள் அதை வந்து இன்னைக்கு ஏன் மீடியா செய்யலை? அந்த மாதிரியான கஸ்டோடியல் டெத் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. மீடியா அதை பெருசுப்படுத்தலை, மீடியா அதை பேச வேண்டிய அளவுக்கு பேசலை. மீடியா ஓரவஞ்சனையோட தான் நடக்குது. எடப்பாடி பீரியட்லேயும் மீடியா திமுக சாதகமாக இருந்தது, சார்பாக இருந்தது. ஸ்டாலின் பீரியட்லேயும் மீடியா வந்து திமுக சார்பாக இருக்குது. ரொம்ப ஆபத்தான போக்கு இது. இந்த அரசுக்கே நல்லதில்லை, இது இந்த கவர்மெண்ட்டுக்கு நல்லதில்லை. ஏன்னா மீடியாவை ஃப்ரீயாக விட்டாங்க தான் அவங்களுக்கு நல்லது, தவறுகளை திருத்திக்க உதவும். ஜால்ரா போடுறவங்களால உங்களுக்கு எந்த லாபமும் இல்லை சார். இடித்துரைப்பவர்களாலும் உங்களை கேள்வி கேட்பவர்களாலும் தான் உங்களுக்கு நன்மை.
நம்ம இங்கே போலீஸ் டிபார்ட்மெண்ட் பற்றி பேசிகிட்டு இருக்காங்களா, இல்லை நான் நிறைவாக தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிற விஷயம் சார், இப்போ ஒரு பக்கம் இது போன்ற காவல் மரணங்களை தடுப்பதற்காக கைதிகள் அதாவது விசாரணைக்காக அழைத்து வரப்படுபவர்கள் அப்படிங்கிற அவங்களுடைய ஒரு நலன் சார்ந்த விஷயமாக அதில் அவங்க ஒரு பக்கம் அவங்களுக்கும், இன்னொரு பக்கம் காவலர்களுக்குமே கூட இங்கே நிறைய மன உளைச்சல்களோ நெருக்கடிகளோ இருக்குது. அப்போது ஒரு சிஸ்டமேட்டிக்கலாகவே நானும் சில பேர்கிட்ட பேசும்போதெல்லாம் சொல்கிறது, அப்போத்துலேருந்து பிரிட்டிஷ் ஆட்சி காலத்தில் என்ன ஒரு நடைமுறை அந்த சட்டங்கள் எல்லாமே இருந்ததோ இப்போ வரைக்கும் அதே தான் ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கோம், அதில் ஒரு சீர்திருத்தம் பண்ணணும், இந்த மாதிரியான விஷயங்களே சொல்கிறாங்க. அப்போது இங்கே சிஸ்டமேட்டிக்கலாக என்ன மாதிரியான சேஞ்சஸ் வரணும் அப்படிங்கிறத நீங்கள் எதிர்பார்க்குறீங்க?
அதுதான் நான் சொல்ல வந்தேன் முதல் கேள்விக்கு. அது மாறிடுச்சு. அதாவது every custodial death should lead to a debate of police ரிஃபார்ம்ஸ்னுவாங்க. ஒவ்வொரு காவல் நிலைய மரணங்கள் வந்தப்பையும் நம்ம தவறு செஞ்சவங்களை உள்ளே போடணும், பாதிக்கப்பட்டவங்களுக்கு நஷ்டஈடு கொடுக்கணும், இதெல்லாம் நம்ம பேசுகிறோம். இதை தாண்டி நம்ம பேச வேண்டிய முக்கியமான இன்னொரு விஷயம் வந்து காவல்துறை சீர்திருத்தங்கள், போலீஸ் ரிஃபார்ம்ஸ், அவங்களோட பணிச்சுமை, அவங்களுக்கு இருக்கக்கூடிய நீங்கள் சொன்ன மாதிரி வெள்ளைக்காரன் காலத்திலிருந்து இருக்கக்கூடிய அந்த செட்டப்பு, அரசியல் தலையீடு, இந்த மாதிரி போலீஸ் ரிஃபார்ம்ஸை பற்றி ஏற்கனவே பல விஷயங்கள் பேசப்பட்டுடுச்சு. சுப்ரீம் கோர்ட் கைட்லைன்ஸும் இருக்குது. பிரகாஷ் சிங் ஜட்ஜ்மெண்ட்டுன்னு ஒன்று, இதில் ஃபிக்ஸட் டென்யூர் அதிகாரிகளுக்கு கொடுக்குற மாதிரியே வந்து L&Oக்கும் இன்வெஸ்டிகேஷனுக்கும் இதை பிரிக்கணும், இந்த மாதிரி பல கைட்லைன்ஸ் இருக்குது. ஸோ காவல்துறை சீர்திருத்தங்களை நீங்கள் பண்ணாமல் கஸ்டோடியல் டெத்ஸை ஓவராலாக தடுக்க முடியாது. அதனால தான் நான் சொன்னேன், எவ்ரி டைம் நீங்கள் கஸ்டோடியல் டெத்தை பற்றி பேசும்போது உங்களுடைய விவாதம் என்பது தனிப்பட்ட சில அதிகாரிகள் அல்லது அரசியல் தலையீடுகள், அந்த குறிப்பிட்ட சம்பவம், அந்த குறிப்பிட்ட ஆளும் கட்சி, இவங்களோட செயல்பாடுகளை எல்லாம் நம்ம பேசி வாய்க்கிழிய பேசி விட்டுறோம். அதோட ஓவராலாக நீங்கள் பேச வேண்டியது என்னன்னா, லாங் டேர்ம் சொல்யூஷன் என்னன்னு கேட்டிங்கன்னா போலீஸ் ரிஃபார்ம்ஸ், அந்த வார்த்தை காவல்துறை சீர்திருத்தங்கள். அது ஏற்கனவே பல கைட்லைன்ஸ் வந்துடுச்சு, பல ரிப்போர்ட்ஸ் இருக்குது, சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜ்மெண்ட் இருக்குது. அது எதுவுமே பேசுறது இல்லையா? இப்போ ஏங்க 12 மணி நேரம், 18 மணி நேரம், 24 மணி நேரம் ஒருத்தன் வேலை செஞ்சானா அவன் மிருகமாக மாறுறதை யாராலையும் தடுக்க முடியாதுங்க, இல்லையா? ஓய்வு இப்போ வந்து சைலேந்திர பாபு இருக்கும்போது நீங்கள் வந்து வார விடுமுறை கொடுக்கணும்னு அவர் சொன்னார், நல்ல முயற்சி. ஆனால் நடைமுறையில் என்னவாச்சு? நீங்கள் போய் வந்து 8 மணி நேரம்ன்றதுலாம் ஒன்றுமே இல்லாமல் 16 மணி நேரம், 24 மணி நேரம் வேலை செய்கிறவங்களாம் இருக்காங்க. சரி, அவர்களும் மனிதர்கள் தான் இல்லையா? ஏன் மாறுறான்னு நம்ம சொல்கிறோம்ல. ஒரே ஐஏஎஸ் அதிகாரி, ஒரே 2 அதிகாரிகள், ஒருத்தர் ஐஏஎஸ் ஆகிறாரு, யூபிஎஸ்சி பாஸ் பண்ணிட்டு, ஒருத்தர் ஐபிஎஸ் ஆஃபீஸர் ஆகிறாரு. 10 வருஷம் பற்றி நீ 2 பேரையும் பார்க்குற, இவர்கிட்ட இருக்கக்கூடிய அந்த ஒரு விரைப்புத்தன்மை, அவர்கிட்ட இல்லை, ஐஏஎஸ் ஆஃபீஸர்கிட்ட இல்லை. அது அந்த ஜாப் நான் சொன்னேன் இல்லையா, forest officer and fire service ஆஃபீஸரை பார்த்தீங்கன்னா கூட உனக்கு அந்த அந்த ஒரு மனிதத்தன்மை இருக்கும். அது வந்து இவர்கள்கிட்ட அன்ஃபார்ச்சுனேட்லி குறைவாக தான் இருக்குது. அது அந்த ஜாபோட நேச்சர். நானும் நீங்களும் அப்படி போனால் கூட அந்த வேலைக்கு போனால் அப்படி தான் மாறிடுவோம். அப்போ அது சிஸ்டத்தில் இருக்க கோளாறு. பட் எவ்வளோ என்ன வியாக்கியானங்களை நீங்கள் கொடுத்து என்ன பொழிப்புரை எழுதுனீங்கனாலும் ஒன்று மறந்துடாதீங்க, இது சிஸ்டமிக் ஃபெயிலியர்னு சொல்லி அரசாங்கம் தப்பிச்சுக்க முடியாது. ஒரு அரசாங்கத்தின் செயல்பாடுகளுக்கு அளவுகோல் காவல்துறை எப்படி செயல்படுறதுன்றது. மற்ற எல்லா டெவலப்மெண்ட் இருந்தாலும் போலீஸ் எக்ஸஸ், காவல்துறை அத்துமீறல்கள் அதிகமாக இருக்குன்னா அது கவர்மெண்ட்டு கெட்ட பேர். ஒன்று மறந்துடாதீங்க, custody death அதிகமாகுது அப்படின்னா அதுக்கான பலன் யாருக்கு போய் சேரும்னா போலீஸ்காரன் தப்பிச்சிடுவான், அவங்களுக்கு ஒன்றும் கிடையாது. அதிகாரிகள் 30 வருஷம் வேலை செய்வான், ரிட்டையர் ஆகி போயிடுவான், அவனுக்கு பென்ஷன் உண்டு, பிஎஃப் உண்டு, எல்லாம் உண்டு. ஆனால் அடுத்த முறை கவர்மெண்ட்டு ஆளுங்கட்சி பதவிக்கு வராது. ஸோ கவர்மெண்ட்டு தான் இதை பற்றி, அதாவது பொலிட்டிக்கல் லீடர்ஷிப் இருக்கு இல்லையா, அவங்க தான் கவலைப்படணும். ஏன்னா அடுத்த முறை ஆட்சிக்கு வரக்கூடிய உங்களுடைய வாய்ப்பை இது சிதைக்கும். புரியுதா? ஸோ போலீஸ் எக்ஸஸை பற்றி ஏன் கவலைப்பட வேண்டியது? பாலிட்டிஷியன்ஸும் ஆளும் கட்சினா அடுத்த முறை உங்களுடைய ஆட்சிக்கு வருவதற்கான வாய்ப்பையே அது சிதைக்கும். இது வேறு பல பிரச்சனைகளையும் கொண்டு வரும். அஃப்கோர்ஸ் இது போலீஸோட ப்ராப்ளம் தான், ஆனால் போலீஸோட ப்ராப்ளம் மட்டும் இல்லை, இது கவர்மெண்ட்டோட ப்ராப்ளம்.
இது சம்மந்தமாக பேசும் பொழுதுங்க சார், நீங்கள் இடையில சில விஷயம் குறிப்பிட்டீங்க. அதாவது இந்த இப்போ கோடை காலத்தில் இருக்கிற மின்வெட்டு பிரச்சனை, குடிநீர் பிரச்சனை, இந்த மாதிரி விஷயங்கள். ஒரு பக்கம் மழைக்காலம் வரும்போது அரசாங்கம் அதற்கு முன்கூட்டியே வந்து அது தயாராக இருக்கும், முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் எடுத்திருக்கும்னு ஒரு பக்கம் பார்க்கும்போது, கோடை காலத்துக்கும் அப்படி எடுக்க வேண்டிய சுச்சுவேஷன்ஸ்லாம் இப்போ இருக்குது. அதை தற்போது இருக்கிற அரசாங்கம் எந்த அளவுக்கு எடுத்திருக்கிறாங்கன்னு நினைக்கிறேன்.
இல்லைங்க, அவர் பழைய மின்துறை அமைச்சர் தங்கமணி இருக்கார் இல்லையா, பி தங்கமணி, அவர் வந்து ஒரு பேட்டியில் ஒரு தொலைக்காட்சி ஒரு யூடியூப் சேனலுக்கு ஒரு மாதத்துக்கு முன்னால் தேர்தல் நேரத்தில் கொடுத்த பேட்டியில் ஒரு பாயிண்ட் சொல்லியிருந்தார். கரெக்டாக அது இன்னைக்கு சரியாக இருக்குது. அவர் சொல்லியிருந்தார், வாக்குப்பதிவு முடிந்தவுடன் அறிவிக்கப்படாத மின்வெட்டு தமிழகத்தில் வரும்னு வந்திருக்குது. நேற்று ராம்தாஸ் அறிக்கை பார்த்தீங்களே, பாமக நிறுவனர் டாக்டர் ராம்தாஸோட அறிக்கை பார்த்தீங்கன்னா அறிவிக்கப்படாத மின்வெட்டுன்றாரு. சென்னையை தவிர பல இடங்களில் அறிவிக்கப்படாத மின்வெட்டு 1 ஹவர்லேருந்து 4 ஹவர்ஸ் வரைக்கும் போகுது. லோட் ஷெட்டிங்னு சொல்லக்கூடிய குறைந்த மின் அழுத்தம் அதிகமாக இருக்குது. அப்போ இது கவர்மெண்ட்டோட ப்ராப்ளம் தான், நீங்கள் இதை ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும். மின் தேவை அதிகமாகுதுன்னா அதுதான், அதுக்கு தான் உங்களை உட்கார வச்சிருக்காங்க. இது எடப்பாடி பீரியடில் நடக்கும்போது நீங்கள் பேசுவீங்கல்ல. சரி, என்ன ப்ராப்ளம்னா தமிழ்நாட்டில் நல்ல எதிர்கட்சி இல்லை. நல்ல எதிர்கட்சியாக இருக்க வேண்டிய அதிமுக செய்ய வேண்டிய அளவுக்கு செய்யலை. பிஜேபி மக்கள் பிரச்சனையை பேசாமல் எதையோ பேசியிருந்தாங்க. அது எலெக்ஷன் முடிஞ்சோன்னா அண்ணாமலை ஆளே காணோம், எங்கே போனாருன்னே தெரியல. ஆகவே தமிழ்நாட்டுக்கு இன்னைக்கு நல்லதோர் எதிர்கட்சி இல்லை. இந்த நாளையோட கவர்மெண்ட் வந்து 3 வருடங்கள் ஆகிறது. எவ்வளவோ மக்கள் பிரச்சனைகள் இருக்குது, பேச வேண்டிய அளவுக்கு எதிர்கட்சிகள் பேசவில்லை. அன்ஃபார்ச்சுனேட்லி ரொம்ப இதை விட ரொம்ப ஆபத்தான போக்காக நான் பார்க்கறது ஊடகங்கள். ஆட்சியாளர்களை கேள்வி, எடப்பாடி பீரியடில் பொங்கி எழுந்த ஊடகங்கள் இன்னைக்கு பெட்டி பாம்பாக ஆளும் கட்சியின் காலடியில் அமர்ந்திருக்கின்றன. இதுதான் உண்மை. நல்ல எதிர்கட்சி கூட இல்லாமல் இருக்கலாம் கோபி, நல்ல ஊடகங்கள், சுய மரியாதை உள்ள ஆட்சியாளர்களை நோக்கி கேள்வி கேட்கக்கூடிய ஊடகங்கள் இல்லை என்றால் அது மாநிலத்துக்கு மட்டுமல்ல ஆளும் கட்சிக்கே ஆபத்து. எழுதி வைத்துக் கொள்ளுங்கள்.
இந்த ஒரு பக்கம் இந்த மாதிரி கோடைக்காலம் வரும்போது மின்வெட்டுலாம் வரக்கூடாதுன்னு தமிழ்நாடு எலக்ட்ரிக் போர்டில் வந்துட்டு அதாவது முன்னாடியே மின்துறையில் என்ன பண்ணுவாங்கன்னா அதுக்கான பவர்ஸ்லாம் சேர்த்து வைக்கிறது, அதுக்கான முன்னாடியே பிளான் பண்ணி வைக்கிறதுன்னு இருக்கும். அப்போ இங்கே டிபார்ட்மெண்ட் வாய்ஸாக வகையில் அந்த பிளான்ஸ்லாம் சரியாக நடக்கலையான்னு.
இல்லை, அதனோட விளைவு தானே இப்போ நம்ம அனுபவிக்கிறோம். நீங்கள் கேட்ட கேள்விக்கான பதில் அதுதான். இப்போ வந்து அறிவிக்கப்படாத மின்வெட்டு வந்துருச்சுங்க. நேற்று டாக்டர் ராம்தாஸோட ஸ்டேட்மெண்ட் வந்து ரொம்ப கரெக்டான ஸ்டேட்மெண்ட்டு. மின்வெட்டில் ரெண்டு விஷயம் விதம் இருக்குது, ரெண்டு விஷயம் இருக்குங்க, ரெண்டு விதம் இருக்குதுங்க. நீங்கள் டிக்ளேர்டு பவர் கட் சொன்னீங்கன்னா ஈஸி. இப்போ உதாரணத்துக்கு இந்த ஏரியாவில் 8லேருந்து 10 வரைக்கும் கரண்ட் இல்லைன்னா அதுக்கேற்ற மாதிரி உங்கள் வேலையை நீங்கள் முன்னால் பின்னால் மாற்றி அமைச்சுப்பீங்க. எப்போ போது எப்போ வரலன்னா என்ன பண்ணுவீங்க? எல்லா ஊர்லேயும் மின்கட்டு இருக்குது. மின்வெட்டுன்றது ப்ராப்ளம் தாங்க. டிக்ளேர்டாக பண்ணிட்டீங்கன்னா பிரச்சனை ஓரளவு குறையும். நீங்கள் அதை டிக்ளேர் பண்ணாமல் பண்ணும்போது உங்களுக்கு மக்கள் கஷ்டப்படுவாங்க. நீங்கள் வந்து ப்ரெஸ்டீஜ் பார்க்குறீங்க, மின்வெட்டு இல்லா மாநிலம், 24 மணி நேரமும் மின்வெட்டு இல்லா மாநிலம்னு சொல்லிட்டு நீங்கள் அறிவிக்கப்படாத மின்வெட்டை கொண்டு வரும்போது மக்களுக்கு அதிகப்படியான பிரச்சனை வந்து சேருது. அதே மாதிரி குடிநீர் தட்டுப்பாடு பெரிய அளவில் வந்துகிட்டு இருக்குது. இவையெல்லாம் மக்கள் நலன் சார்ந்த பிரச்சனைகள். அவர் தங்கமணி கரெக்டாக சொன்னாருங்க, போன மாதம் சொன்னாருங்க, தேர்தல் முடிஞ்சோன்னே வாக்குப்பதிவு முடிஞ்சோன்னே மின்வெட்டு வரும்னாரு, வந்துடுச்சு. ஆனால் நீங்கள் அறிவிக்கப்படாத மின்வெட்டுன்றது தான் இன்னும் ஆபத்தானது.
குடிநீர் பிரச்சனை வரும்போது சில அறிவிப்புலாம் விட்டாங்க. செப்டம்பர் வரைக்கும் போதிய நீர் கையிருப்பில் இருக்குது, குறிப்பாக அங்கே சென்னையை சுற்றி இருக்கிற ஏரிகள் எல்லாம் இருக்குது அப்படின்னு விட்டுருந்தாங்க. இன்னொரு பக்கம் கோடை காலத்தில் இந்த மாதிரி உடல் உபாதைகள் நிறைய பிரச்சனைகள் வர்றதுக்கு எதிராக மருத்துவமனைகளில் அதுக்குன்னு ஸ்பெஷல் வார்ட்ஸ்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்கிறாங்க. இந்த மாதிரியான நடவடிக்கைகள் சரியானது போதிய அளவு இருக்குன்னு பார்க்குறீங்களா?
இல்லை, அது வெயிலுக்கு கவர்மெண்ட் ஒன்றும் பண்ண முடியாது. அந்த முன்னேற்பாடுகள் கரெக்டாக தான் இருக்குது என்னை பொறுத்த வரைக்கும். இப்போ இது ஒரு புது பிரச்சனை. முந்தைய மழைக்காலங்களில் குளிர்காலங்களில் நம்ம அடையக்கூடிய பிரச்சனையை இப்போ அதீதமான வெப்பத்தால் நம்ம அனுபவிக்கிறோம். நீங்கள் ஹீட் வேவால் ஸ்ட்ரோக் வருன்றாங்க, அதுக்காக ஸ்பெஷல் வார்ட்ஸ் எல்லாம் போட்டிருக்காங்க. அதில் கவர்மெண்ட்டை குறை சொல்ல முடியாது. வெயிலில் வந்து யார் தடுக்க முடியும்? முடிஞ்சதுன்னா வேலை அந்த நேரத்தில் வெயில் நேரத்தில் காலையில் 11லேருந்து 4 மணி வரைக்கும் தேவை இல்லைன்னா வெளியில் வராதுன்றான். அது நியாயமான ஒரு அறிவிப்பு தான். கவர்மெண்ட் அதுக்கு மேலே ஒன்றும் செய்ய முடியாது.
300 யூனிட் வரைக்கும் கரண்ட் பவர் தேவை அப்படின்னு வானதி ஸ்ரீனிவாசன் கூட சொல்லியிருந்தாங்க நேற்று.
கரெக்டாக தான் அவங்க சொல்லியிருக்காங்க. பட்டு கவர்மெண்ட் கிட்ட இருக்கான்றது தெரியலையே. அவங்க சொன்னது கரெக்டு தான். அவங்க எக்ஸஸாக என்ன கேட்டிருக்காங்க எக்ஸாக்டாக? அவங்க வந்து 300 யூனிட்ஸ் வரைக்கும் எக்ஸ்ட்ரா கொடுக்கணும்னு கேட்டிருக்காங்க இல்லையா? கரெக்டான கோரிக்கை தான் அது. பட் கவர்மெண்ட் என்ன கண்டிஷனில் இருக்குன்னு நமக்கு தெரியலையே உங்களுக்கு.
பல்வேறு தகவல்கள், நிகழ்வுகள் சார்ந்த உங்களோட பார்வைகளையும் கருத்துக்களையும் எங்களோடும் எங்கள் மூலமாக மக்களோடும் பகிர்ந்துகிட்டதுக்கு ரொம்ப நன்றி.
நன்றி சார். நன்றி சார்.